ஸ்ரீமன் நாயகி சுவாமிகள் ஆன்மீக இளைஞர் எழுச்சி இயக்கம் நடத்தும் ஸ்ரீமன் நாயகி சுவாமிகளின் 182வது ஜெயந்தி விழா. சௌராஷ்டிர சமூக கல்வி கலாச்சாரம் பொருளாதார முன்னேற்றம் வேண்டி சுவாமிகளின் சந்நிதியில் கோபூஜை, ஸ்ரீ அஷ்டலட்சுமி ஹோமம், புருஷ சூக்கு, ஸ்ரீ சுக்த ஹோமம், அன்னபூரணி ஹோமம், ஆச்சாரிய திருவாராதனம். நாள் 5/1/2025 ஞாயிற்றுக்கிழமை, மார்கழி 21, காலை 8 மணி முதல். இடம் ஸ்ரீமன் நாயகி சுவாமிகள் பிருந்தாவனம், அழகர் கோவில் ரோடு, காதக்கிணறு, மதுரை. அனைவரும் வருக வருக. இவன் மஹால் கிளை. ஸ்ரீமன் நாயகி சுவாமிகள் ஆன்மீக இளைஞர் எழுச்சி இயக்கம். ஸ்ரீமன் நடனகோபால நாயகி சுவாமிகள் 182வது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு வருகின்ற 5/1/2025 ஞாயிற்றுக்கிழமை காதக்கிணறு அழகர் கோயில் சாலையில் உள்ள நாயகி சுவாமிகள் பிருந்தாவன திருக்கோவில் எதிரில் இராமானுஜர் கூடத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. அன்றைய தினம் காலை 11 மணிக்கு நமது குழந்தைகளை கிருஷ்ணர், ராதை, ராமானுஜர், வேதவியாசர், நாயகி சுவாமிகள் திருவுருவத்துடன் அழைத்து வருமாறு சமூக மக்களை கேட்டுக்கொள்கிறோம். தெய்வ திருவுருவம் தரித்து வரும் அனைத்து குழந்தைகளுக்கும் பரிசு கொடுக்கப்படும். நமது கலாச்சாரம் காக்க நமது குழந்தைகளை ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொள்ளச் செய்வோம். குழந்தைகளின் பெயரை பதிவு செய்து கொள்ள NR Om Prakash 9944530093, மாநில துணை செயலாளர், ஸ்ரீமன் நாயகி இயக்கம்.